மாசம் முப்பது நாள் வளர்ச்சி வறும குடிக்கு உருவ அழைச்சி காசை வாங்கினா கடங்காரனெல்லாம் கணக்கு நோட்டோட நிற்கிறான் வந்து எனக்கு உனக்குன்னு குடிக்கிறான் காசை வாங்கினா கடங்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிற்கிறான் வந்து எனக்கு உனக்குன்னு குடிக்கிறான் கையில வாங்கினேன் பயில போடலாம் காசு போன இடம் தெரியலே சொா வேட்டா பட்டினியாய் பாடுபட்டா கட்டு கட்டா நோட்டு சேருது கட்டி காரம் பொட்டியிலே அது குட்டியும் போடுரு வட்டியிலே கட்டு கட்டா நோட்டு சேருது கட்டி காரம் பொட்டியிலை அது குப்பியும் போடுரு வட்டியிலே கையில வாங்கினேன் பயில போடல காசு போன இடம் தெரியலே